ஒரு அழகான கிராமம். காலை சூரியன் மெதுவா உதயமாகுது. அந்த கிராமத்துல சின்ன குட்டி பெண், அவ பேரு சித்து. அவளுக்கு நடனம் ஆடவும் பாடவும் ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் காலையில சித்து அவங்க அம்மா கிட்ட கேட்குறா, அம்மா, நான் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வரவா? அம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா சித்து. ஓகேம்மா, பாய். கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு சித்து போகிற வழியில் பட்டாம்பூச்சி பறக்கிறது, அழகாக தண்ணி ஓடுறது எல்லாத்தையும் ரசிச்சுக்கிட்டே அவங்க பாட்டி வீட்டுக்கு போனான். அங்கிருந்து வேகமாக போய் பாட்டியை போய் பார்க்குறா. பாட்டியை பார்த்ததும் ஒரே சந்தோஷம் சித்துவுக்கு. பாட்டி அப்படின்னு கட்டி பிடிச்சிக்கிறா. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பாட்டி வீட்டிலேருந்து சித்து கிளம்பி காட்டு வழியாக நடந்து போய்கிட்டு இருக்கா. தோட்டத்துக்குள்ள போகும் வழி ஒரு சிறிய காட்டுப்பாதை. அங்க ஒரு சத்தம், மியாவ் மியாவ். சித்து சுற்றி பார்க்கறா. அப்புறம் தான் தெரியுது, ஒரு ஆரஞ்சு நிற குட்டி பூனை மரத்தடியில நடுங்கிக்கிட்டே இருக்கு. என்னன்னு பார்த்தா அது ஒரு சேத்துக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கு. அப்புறம் அந்த சேத்துக்குள்ள இருந்து சித்து அதை காப்பாத்துறா. பூனை சித்து காப்பாத்துனதை நினைச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. அது சித்துவை சுத்தி சுத்தி ஓடுச்சு. இப்போ நீ என்னோட ஃப்ரெண்டு அப்படின்னு சித்து சொன்னான். பூனை அவளை வீட்டுக்கு போற வரைக்கும் பின்தொடர்ந்து போய்க்கிட்டே இருந்தா. அப்புறம் ரெண்டு பேரும் ஜாலியாக காட்டு வழியில சுத்தி சுத்தி விளையாடிக்கிட்டு இயற்கையெல்லாம் ரசிச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா போனாங்க. சாயங்காலம் ஆயிடுச்சே, இன்னும் சித்துவை காணுமேன்னு அம்மா ரொம்ப வீட்டில் கவலையா இருந்தாங்க. வீட்டுக்கு வந்ததும் அம்மாவுக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. என்னன்னு பார்த்தா ஒரு பூனைக்குட்டியோட வந்திருக்கா. அப்புறம் சித்துவை அம்மா கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க. அப்புறம் சித்து நடந்த எல்லா விஷயத்தையும் அவங்க அம்மா கிட்ட பொறுமையா உக்காந்து சொன்னான்.
அன்பு காட்டினால் மிருகங்களும் நம்மை நேசிக்கும். சித்து கூட சேர்ந்து நெக்ஸ்ட் பயணத்துக்கு தயாரா இருங்க குட்டீஸ்.